ஹாய், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டிடிவி தினகரன் வந்து ஒரு இது சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தோம்னா, விஜய் அதிமுகவோட சேர்ந்தா விஜயை வந்து நாசம் பண்ணிடுவாங்க, எங்களுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும்னு சொல்லிக்கிட்டு ஒரு இது சொல்லியிருக்காரு. ஏன்னா விஜய் அதிமுக, அதாவது விஜய் அதிமுக சேரக்கூடாதுன்றது வந்து அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார் போல். ஏன்னா எடப்பாடியை நம்பி கூட யாரும் வர்றதுக்கு இப்போ தயார் கிடையாது. விஜயை நம்பி கூட வந்துடலாம் போல். ஆனால் எடப்பாடி நம்புறதுக்கு இன்னைக்கு யாரும் தயார் கிடையாதுன்ற மாதிரி தான் அந்த சூழ்நிலை தெரியுது. விஜய் எடப்பாடி சேர்ந்தால் கூட்டணி வெற்றி அடையும். ஆனால் பாஜக அதில் இருக்கனாலே நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் அதிகம், மைனஸ் பாயிண்ட் அதிகமாக வரும். ஏன்னா சிறுபான்மை ஓட்டு எல்லா ஓட்டும் இருக்குது. ஸோ இதனால் என்னென்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. விஜய் அதிமுக சேரக்கூடாதுன்னு வந்து தினகரன் உறுதியாக இருக்கார். ஏன்னா எலெக்ஷன் நேரம் தெரியும். தினகரன் அவர்கள் எப்படி இருந்தாலும் அதிமுக பாஜக பெரும்பாலும் வந்து தான் ஆகணும், வர வச்சிருவாங்க எடப்பாடியை மிரட்டி. ஸோ இது மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்கு. விஜய் தினகரன் ஒரு மூன்றாம் கூட்டணி உருவாக்க பார்க்குறாங்களான்னு ஒன்று தோணுது. மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணியை வந்து இவங்க உருவாக்க பார்த்தால் அது டிஸ்அட்வான்டேஜாக தான் போகணும். அவங்ககிட்ட ஓட்டு பிரியும். ஆனால் யாருக்கும் வெற்றி தோல்வி முடியாது. திமுக தான் ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும்னு ஒரு பக்கம் பேச்சு இருந்துட்டு இருக்குது. ஸோ அதிமுக பாஜகவால் ஏமாற்றப்பட்ட தினகரனும் ஓபிஎஸும் இதுக்கான வேலையில் ஈடுபடுற மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ எது எப்படின்னு தெரியல. இந்த கூட்டணியை வந்து முடிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டெல்லி சர்க்கார் தான் நம்ம இந்திய அரசியலை இப்போ தமிழ்நாடு அரசியலை முடிவு பண்ணுற மாதிரி தான் போயிட்டுருக்குது. திமுக தன்னோட கூட்டணி அரசியலை அங்கே வச்சிட்ருக்குறாங்க. ஸோ பல பேர் வந்து இதில் இருக்கிறாங்க. பட்டு திமுகவோட இந்த இது ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இவங்க வீட்டில் அதிமுக நம்பி வர்றதுக்கு யாரும் தயாராக இப்போதைக்கு கிடையாது. ஸோ நம்ம இதை பார்க்கணும். இப்போ வரக்கூடிய அரசியலை நம்ம பார்த்து தான் நடக்கணும். என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி அதிமுக தவெக பாஜக கூட்டணியை மக்கள் ஏற்றுப்பாங்களா ஏற்பாங்களா நமக்கு தெரியாது. அதையும் மக்கள் தான் பார்க்கணும். ஓகே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களே விடைபெறும் Muthu Reports. Muthu Prakash. பாய் பாய்.